ADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியோட தமிழக பாஜக தலைவரும் தமிழக பாஜக பொறுப்பாளர்களும் நேர்ல சந்திச்சு ஆலோசனை நடத்தியிருக்காங்க. தீபாவளிக்கு முன்னாடி கூட்டணியை முடிவு செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் திருவிழாவை கொண்டாட அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில ஆட்சி அமைத்திட இப்பவே முன்னேற்பாடுகளும் தொடங்கிருச்சு. அதிமுக கூட்டணியில இருக்கும் கட்சிகள் ஆட்சி மாற்றம் நடக்கும் நேரத்துல தங்களோட நம்பிக்கையை வெளிப்படுத்துற விதமா தீபாவளியை உற்சாகமா கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. அதிமுக பாஜக கூட்டணியில இருக்கும் இந்திய ஜனநாயக கட்சி நிர்வாகிகள் கோவை மண்டலத்துல மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி தீபாவளி கொண்டாடி இருக்காங்க. இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் பாரிவேந்தர் கட்சித் தலைவர் உத்தரவுப்படி IJK கட்சியின் இணை பொதுச் செயலாளர் லீமா ரோஸ் மார்டின் தலைமையில நடந்த இந்த நிகழ்ச்சியில தொடக்கத்துல கரூர் கூட்ட நெரிசல்ல உயிரிழந்த குடும்பங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சு மௌன அஞ்சலி செலுத்தினாங்க.
கரூரில் வந்து நான் நடந்தது வந்து நடக்கக்கூடாது, நடந்துருச்சு. இருந்தாலும் அந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களுக்கும் அந்த குழந்தைகளை இழந்து இருக்கிறாங்க. அந்த குடும்பத்துக்கு எங்கள் தலைவரும் ஆறுதல் சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் என் சார்பாகவும் எங்கள் இந்திய ஜனநாயக கட்சியின் சார்பாக அனைத்து தலைவர்களும் செயலாளர், உறுப்பினர்கள், செக்ரட்டரி எல்லாருமே வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் பா அவங்களுக்கு வந்து வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். படிப்பு செலவு வந்து அந்த குடும்பத்துக்கு வந்து ஐயா அந்த அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த முழு இப்போ ஸ்கூல் படிப்பாக இருந்தாலும் சரி, காலேஜ் படிப்பாக இருந்தாலும் அவங்களுக்கு முழு செலவும் நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க ஐயா பாரிவேந்தர் அவர்கள். பெற்றோர்கள் தான் இதை வந்து கண்டிக்கணும். குழந்தைகள் வந்து எது நல்லது கெட்டதுன்னு நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும். எல்லாமே சொல்ல சபை தாய்க்கு இருக்காத போல சபைக்கு இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல அம்மாச்சி தாத்தா பாட்டி நம்மளையெல்லாம் அப்படித்தான் வளர்த்தாங்க. இப்போ உள்ள குழந்தைகளுக்கு வந்து எல்லாம் செல்லம் கொடுக்குறாங்க. எதுக்கு செல்லம் கொடுக்கணுமோ அதுக்கு தான் கொடுக்கணும். இந்த மாதிரி தேவையில்லாத கூட்டத்துக்கு வந்து பெ பெரியவங்க பதினெட்டு வயசுக்கு மேலே தான் போகணும். அப்போ தானே அவங்களுக்கு சொல்கிறது எதுக்கு எது என்ன சொல்கிறாங்கன்னு புரியும். எது என்னன்னு தெரியாமல் போய் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. அது வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது எல்லாருக்குமே.
அதிமுக பாஜக கூட்டணியில இருக்கும் இந்திய ஜனநாயக கட்சியின் கோவை மண்டலம் சார்பா நூறு மகளிருக்கு தையல் இயந்திரங்களும் ஐம்பது மாணவ மாணவியருக்கு சைக்கிள்களும் மலைவாழ் பழங்குடி மக்களுக்கு தீபாவளி புத்தாடைகள், கல்வி உபகரணங்கள், நலத்திட்ட உதவிகள் வழங்கியிருக்காங்க. இந்திய ஜனநாயக கட்சி மகளிர் அணியினர் பாரம்பரிய கிராமிய நடனங்கள் ஆடி தங்களோட தீபாவளி கொண்டாட்டத்தை நடத்தியிருக்காங்க. கூட்டத்தோட முடிவுல கட்சியோட களப்பணி செய்வோம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி மாற்றம் நிச்சயம்னு உறுதியும் எடுத்திருக்காங்க. அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.